கும்பகோணம் அருகே நடைபெற்ற மாரியம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். கும்பகோணம் அருகே கீழக்கொருக்கை கிராமத்தில் அமைந்துள்ள சர்க்குண மாரியம்மன் கோவிலில் குடமுழுக்கு விழாவையொட்டி சிறப்பு வேள்விகள் நடத்தப்பட்டன. பின்னர் மேள தாளங்கள் முழங்க புனித நீர் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு கோவில் கலசத்தில் ஊற்றப்பட்டது. இதனை சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கண்டு வழிபட்டனர். இதனிடையே கும்பகோணம் ஒப்பிலியப்பன் கோவிலில் உள்ள வெங்கடாச்சலபதி சுவாமி கோவில் பங்குனி பிரம்மோற்சவ பெருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. சிறப்பு பூசைகளுக்கு பின் கருடாழ்வார் உருவம் பொறிக்கப்பட்ட கொடி கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. இதனிடையே ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகே உள்ள நஞ்சுண்டேஸ்வரர் கோவிலில் பங்குனி மாத முதல் திங்கட்கிழமையான இன்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. நள்ளிரவிலேயே நடை திறக்கப்பட்ட நிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து நஞ்சுண்டேஸ்வரரை கண்டு வழிபட்டனர்.